ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
கட்டுக்கட்டாக பணம் சிக்கிய வழக்கில் நீதிபதிகள் விசாரணைக் குழு முன் ஆஜராகிவிட்டு வழக்கு தொடர்வதா என்று அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மாவுக்கு உச்சநீதிமன்றம் சரமாரி கேள்வி எழுப்பியுள்ளது. நீதிபதிகள் விசாரணைக் குழு அமைத்ததை ஏன் எதிர்த்து வழக்கு தொடரவில்லை என்றும், தற்போதைய நிலையில் வழக்கு தொடர வேண்டிய அவசியம் என்ன என்றும் கேள்வி எழுப்பப்பட்டது. நீதிபதிகள் விசாரணைக் குழு அறிக்கைகளின் உண்மைத்தன்மையை உச்சநீதிமன்றம் உறுதி செய்திருக்கும் நிலையில் அவற்றில் என்ன குறைபாடு உள்ளது என்றும், நீதிபதிக்கு எதிராக அளிக்கும் புகார் மீது நாடாளுமன்றம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் என்னவாகும் என்ற சரமாரி கேள்விகளை உச்சநீதிமன்றம் எழுப்பியுள்ளது.
இமாச்சல பிரதேசத்தின் மண்டி மாவட்டத்தில் மேக வெடிப்பால் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் பெற்றோரை இழந்த பிறந்த பத்து மாதங்களேயான குழந்தை நீதிகா இமாச்சலின் குழந்தை என அறிவிக்கப்பட்டது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அக்குழந்தையின் கல்வி மற்றும் இதர செலவுகளுக்கு அரசே உதவி செய்யும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
ரஜினிகாந்தின் கூலி படத்தின் ட்ரெய்லர் வரும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி வெளியாகும் என படக்குழு அறிவித்துள்ளது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த், அமீர்கான், சத்யராஜ், நாகார்ஜுனா, உபேனா, சௌபின் சாஹிர், ஸ்ருதிஹாசன் என மிக பிரபலமான நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ள கூலி திரைப்படம் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆக உள்ளது. இதனை முன்னிட்டு வரும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கில் மிகப்பெரிய விழா நடைபெறவுள்ளதாகவும் விழாவில் ரஜினிகாந்த் பேச உள்ளதாகவும் படக்குழு வீடியோ மூலம் தெரிவித்துள்ளது. இப்படி இருக்க அதே நாளில் படத்தின் ட்ரெய்லரையும் வெளியிட உள்ளதாக கலக்கல் போஸ்டருடன் படக்குழு அறிவித்துள்ளது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.